இவனுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் இவன் திருந்த மாட்றானே. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு பெரியவங்க சும்மாவா சொல்லி வச்சாங்க? இவன் திருந்தவே மாட்றானே, என்னதான் செய்யறது? பாப்பா மனசாட்சி வந்துட்டியா? இன்னைக்கு என்ன சொல்ல வந்திருக்க? ஏ என்னப்பா பழமொழிலாம் சொல்லி திட்டிக்கிட்டு இருக்க, அதுவும் பழமொழி வேற தவறா வேற சொல்ற. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்றது வந்து தவறான பழமொழி. அதுக்கு சரியான விளக்கம் என்னன்னு கேட்டோம்னா, நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு என்பதே சரியான பழமொழி. அதுக்கு விளக்கம், நம்ம முன்னோர்கள் வந்து சந்தையில மாடுகளை வாங்கும்போது அந்த மாடை நடக்க விடுவாங்களாம். அப்படி நடக்க விடும்போது அந்த மாடினுடைய பாதம் வந்து எந்த அளவுக்கு அச்சு பதிக்குதோ, அதனுடைய பாதத்தை இந்த பூமியில பதிக்குதோ அந்த அளவுக்கு அந்த மாடானது பலம் வாய்ந்ததா இருக்குன்றது தான்ப்பா விளக்கம். அதை விட்டுட்டு நீ என்னடான்னா அதை அவனுக்கு திட்டுறதுக்காக நீ பயன்படுத்திக்கிட்டு இருக்க. நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு என்பதுதான் சரியான பழமொழி. புரிஞ்சுதா? மனசாட்சியோட பேசுங்கப்பா, புரிஞ்சு பேசுங்க, நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. ஆமாப்பா மனசாட்சி, நீ சொல்றதும் சரிதான். இனிமே பழமொழியை வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு பேசுறேன். நன்றிப்பா.